வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
தேவூரா செட்டிப்பட்டியா போங்கடியாங்க. சிக்கிதான் உன்னை வாணி. ஏய் யாரோ வாடா. ஏய் நில்லு. ஏய் வாடாங்க. வாடாங்க.
கண்ணே கண்ணே பொறுமையா இருப்பா, நாங்க யாருன்னு சொல்றோம்.
யாரா என்ன பெத்தது? என்ன பெத்தது யாரு? ஏய் வாடிங்க. வா.
வரோம்.
ஏண்டி பயந்துக்கிறா? வா
ஏதோ கலப்பையாட்ட வச்சுட்டு ஆளுக்கு பயமா இருக்காது.
வாடிங்க.
கண்ணனாக தேவாதி தேவரடே என் மகனே.
தேவர்களா? உன் பாலகனா நானு?
நான் தான் உன்னை பெத்தேன். கண்ணா எங்களை அடிக்கவும் வேண்டாம் சாமி. நான் பெத்தெடுத்த என் ஒரு மகனே.
உன் பாலகனா நானு? ஏன் பயந்துக்கிற? பக்கத்துல வா.
கண்ணே உன்னை பார்த்தா
மகனே, நான் பெத்த செல்வா.
உன் மகனா?
ஆமா, நாங்க தான் உங்களை உன்னை பெத்தவடா.
என்ன பெத்தவனா?
ஆமா.
நாங்க
எனக்கு தாங்கடா மாறு நேர் கொண்ட பார்வை, இந்த முரட்டத்தனம் முட்டாள் கோபத்தோட என்ன பெத்த தாய் இழித்தானா?
உண்மைதான்.
அம்மா அம்மா
மகனே, கண்ணே,
அம்மா, என் பக்கத்துல வாமா.
டேய், கையில இருக்கிற ஆயத்தை வச்சிடுறா, அப்பதான் வர முடியும்.
1000 வாங்கலமா, 1500 ரூபா தான் வாங்கியிருக்கிற வாமா.
இல்லம்மா மகனே,
அழுவாத வாமா.
கண்ணினக்கு வானுடுக தேவரடே.
வானூர் என்ன தேவர்களா?
ஆமா கண்ணே, என்னுடைய கண்மணியே, இங்க பாருங்க. கண்ணினக்கு தேவரடே மகனே, நாங்களும் வானுலக தேவர்கள்.
தேவர்களா?
ஆமா
என்ன பெற்றவளா?
ஆமாடா மகனே, நாங்களும் சகல தேவர்களும் சேர்ந்து உங்களை பெற்ற தாய் நான் தாடா.
இந்த மும்மூர்த்தி தேவர்களா?
கண்ணே, கருத்த மேனி பெருத்த உடல், உன்னை பார்த்தால் எங்களுக்கு பயமாகிறது. நீ பிறந்த ரகசியத்தை உரைப்பதாக இருந்தால் ஆயத்தை பூமியில வைத்து விட்டு சாந்தமாக வேண்டும்.
வச்சுட்டு வாப்பா,
என் கோபத்தை
கோபத்தை தணிக்கணும்.
தணிக்கணும்.
தணிக்கணுமா?
ஆமா, அப்பதான்
ஆமா
நான் பிறந்த விலகத்தை சொல்ல முடியுமா உங்களால?
கிட்ட வர முடியும். சொல்றோம்.
வாங்க
கண்ணே, மகனே, நாங்கெல்லாம் மும்மூர்த்தி கடவுள்.
தாயே. இது யாரு?
நான் இந்திராணி,
இவன்
நான் தேவேந்திரன்.
தேவேந்திர மன்னன்,
நீ
நான் ஆதிலட்சுமி.
ஆதிலட்சுமி, பிரம்மா.
அங்க இருக்கிறான் அவன். அப்படின்னா ஏன் அவன் பயந்துக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறான்?
ஏன்னா நீ அடிக்கிறல்ல, கிட்ட வருவாங்களா?
அப்படிதான் இப்ப பயமா இருக்குது பார்த்தாவே.
அடிக்கிறவா?
வாருங்க
என்னையா வருகிறோம் தம்பி.
நான் உனக்கு தம்பியாடா? ஏய், நான் உனக்கு தம்பியா?
ஐயோ
இரு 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 இரு, அடிக்காத அடிக்காத.
தம்பியா நானு?
தேவி, எங்கடி போன வாடி?
சுவாமி. அதாவது உன்னை நாங்கள் எதற்காக பிறக்க வைத்தோம்?
எதுக்காக பிறகு வைத்த?
முதலில் உனக்கு பெயர் சூட்ட வேண்டும்.
ஆமா,
எனக்கா?
அதாவது எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் பிறந்த உடனே உனக்கு பெயர் சூட்டணும்.
ஏன்னா பேர் சொல்றேன்.
அதாவது மும்மூர்த்தி கடவுளெல்லாம் ஒரு மனதாக சேர்ந்து ஒன்றாக பிறக்க வைத்ததால் இவனுக்கு இன்று முதல் முயலகா சூரன் என்று பெயர் விளங்கட்டும்.
என் பேரு?
முயலகா சூரன்.
முயலகாசூரனுக்கே
என் பேரு சூரனுக்கு.
உன் பெயர் முயலகா சூரன்.
தாயே, இந்த முயலகா சூரனை பெத்தேன்ல, எதுக்காக என்ன பெத்த காரணம் என்ன காரணம்? எந்த அகண்ட மாறு, நேர்கொண்ட பார்வை, முரட்டு தனமும், இந்த முட்டாள் கோபத்தோட பெத்த காரணம் எதுக்காக யாக செய்து?
உன்னை எதற்காக பிறக்க வைத்தோம் தெரியுமா?
எங்கடா வீட்டுக்கு போயிட்டியா?
எதுக்காகமா?
இந்த மும்மூர்த்தி தேவர்களுக்கும் நேர்ந்த இடுக்கத்தை தீர்க்கவே உன்னை பிறக்க வைத்தோம்.
சொல்லாத வாசல் போடுற.
ஓ, தேவருடைய இடுக்கத்தை என்னை தீர்க்கணும்.
உண்மைதான்.
நிச்சயமாக.
உங்களுக்கு என்ன இடுக்கம்?
அதாவது கைலங்கிரி ஆண்டு வரக்கூடிய சிவபெருமான் உலகத்தில் உள்ள யானை முதல் எறும்பு கடைசி ஜீவஜந்தைகளுக்கெல்லாம் படியளக்கும் கருத்தாவாகிய சிவபெருமான் ஒரு யுகமே முடிவு வரை தானத்தில் அமர்ந்து விட்டார்.
ம். சரி சரி சரி. அப்படியா?
அப்படி அமர்ந்து விட்டால் உலகத்தில் உள்ள உயிரினங்கள்லாம் பசியும் பட்டினியுமா கிடந்து விடும் அல்லவா?
சரி. ஆமா.
அப்படி அதாவது அவருடைய தானத்தை எப்படியாவது கலைக்கணும்.
சரி.
அதற்காகத்தான் உன்னை நாங்க பிறக்க வைத்தோம்பா.
தாயே, அந்த சிவனுடைய அவர் செய்ய தவாபலத்தை நான் குறைப்பதாக இருந்தா எனக்கு வர வேணும் தாயே, வர வேணும்.
எப்படி
எப்படி வர வேண்டும்?
எப்படி வர வேண்டும்?
வரமில்லாத போய் என்ன கொண்டு விட்டாங்கன்னா ஒண்ணு நாடு நகரம் இல்லாத அனாதையா போயிருவனே.
உன்னை சண்டைக்கு போக சொல்லப்பா.
உன்னை சண்டைக்கு சொல்ல நீ எதுக்கு முறம் கேக்குற?
அவருடைய தியானத்தை மட்டும்.
நான் நிறுத்துறதா இருந்தா தாயே எனக்கு அப்படி நான் வர வேணுமே.
ஆமா, அப்படியா?
ஆமா
சிவபெருமான் கோபத்தில் எரித்து விடுவார்.
ஆமா,
வரம் இருந்தால்
என்னை யாரும் எதிர்க்க முடியாது.
சரி,
அதனால எனக்கு வர வேணும்.
எப்பயாவது வர வேண்டும்?
என்ன வர வேண்டும்?
எப்படி வர வேண்டும்?
அலங்கார வரி
எனக்கு எப்படி வர வேணும் தெரியுமா?
இருக்காது.
சாகாத வர்றோம், வேகாத உடல், குறையாத செல்வம். இப்படி ஒரு அண்ணாகர் கட்டும் ஒரு ஆடவன் ஒரு ஆம்பளை கையில சாகலாத வரம் கொடுக்கணும்.
அப்படியா?
ஆமா, அறிவா
அதாவது
ஒரு ஆடவன் கையில் சாகலாத வரம் கொடுக்கணும் தாயே.
அப்படியே தருகிறோம்.
தாயே,
அது மட்டுமல்ல,
இன்னும் என்ன வர வேண்டும்?
எனக்கு என்ன வேணும் தெரியுமா? இந்த அசுரனாக பிறந்து எனக்கு எந்த உருவத்தை வேணாலும் எனக்கு அப்படியே எனக்கு உருவத்தை கொடுக்கணும். மரமாகுவேன், செடியாகுவேன், கொடியாகுவேன், பாறையாகுவேன். நான் எத்தனை அவதாரத்தை மாத்துவேன்.
இந்த லட்சுமி போல மாறணும்னா மாற வேண்டும், இந்த இந்திராணி போல
ஆமா,
இந்திராணி போலமா?
மாற வேண்டும் ஆக வேண்டும்.
மாறணும்னாலும் எனக்கு அந்த உருவத்தை கொடுக்கணும்.
அதாவது தேவேந்திரனை போல, கலைவாணி போல, அனைத்து.
ஆமா, நான் எத்தனை உருவத்தை மாத்தி கொடுப்பதா இருந்தாலும் எனக்கு அந்த உருவம் எல்லாம் மாத்தி கொடுக்கணும். அப்படி எனக்கு ஒரு வர வேணும்.
அப்படி என்றால் இந்த மும்மூர்த்தி தேவனுடைய அனைத்து சக்தியும் உனக்கு ஒன்றாக தருகிறோம்.
அப்படியே தருகிறோம்.
நான் யாரை நினைக்கிறேனோ அதே போல எனக்கு உருவத்தை மாத்தணும் தாயே.
அவர்களை போல ரூபத்தை மாத்த உனக்கு சக்தி தருகிறோம். ஆமா
அப்படின்னா எனக்கு இந்த வரக்கூட தாயே, தாயங்களுக்கு உங்களுடைய பாதத்தை பழுந்துகிற தாயே.
அப்படி ஆகட்டும்பா.
ஏமா தாயே சரணம். தாயே, என் மாதாவ சரணம், என் தாயே. எம்ம மல்லிகை அந்த மலர் கொண்டு
மகனா முயலகா,
தாயே, நான் உன் பாதம் நான் தாழ் பணிந்தேன். என் மாதா.
வாழ்வாய் வையகத்தில் நீண்ட காலம்.
தாயே, நான் மல்லிகை முல்லைய கோங்கு மதுர மலரை கொண்டு வந்து
மகனே,
ஆ,
உங்களுடைய பாதத்தை பன்னீரால் சுத்தம் செய்து பட்டு பீதாம்பரத்தால் துடைத்து உங்களுடைய பாதத்தை பணிந்திருக்கிற தாயே, பாதம் பணிந்திருக்கிற.
ஆ, ஆ.
ஆகட்டும்.
மகனே முயலகாசூரனே, இந்த அனைவட்டு பேர்களையும் படிந்தபடியா நீங்க எப்படியெல்லாம் வாழ வேண்டும் தெரியுமா?
ஆ, ஆ,
இந்த கடல் சூழ்ந்த உலகத்திலே நீ எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும்?
ஆ. எப்படி?